ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம twenty four carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரம். தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி இருபது. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய். ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி முப்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க.